இன்னைக்கு நம்ம என்ன படம் பத்தி பேச போறோம்னா
kubera.
Kubera, S, தனுஷோடைய kubera.
Kubera படத்தை பத்தி பேச போறோம்.
ஆமா,
படம் எப்படி இருந்தது சதீஷ்?
எப்படி இருந்ததுன்னா,
படம் எப்படி இருந்ததுன்னு சொல்றதை விட இந்த உலகம் உங்களுக்கு மட்டுமா சொந்தம்?
என் உலகமும் இதுதான்.
நிச்சயமா நிச்சயமா அப்படி வந்து ஒரு அவேர்னஸோட இருக்கக்கூடிய ஒரு படமா இந்த படம் வந்து சூப்பரா இருந்திருக்குது.
ம்.
அதிலும் குறிப்பா எத்தனை விஷயங்கள் நாம வந்து இந்த படத்தை பத்தி பேசினாலும் ஃபுல் கிரெடிட்ஸும் ஒருத்தவங்களுக்கு கொடுக்கணும் அது தனுஷ் தான்.
தனுஷுக்கு தான். சீரியஸாவே மரியான் படத்தை விட கம்பேர் பண்ணோம்னா இந்த படத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஆஹ் ஐயோ. ஆஹ்
ஒரு ஆடியோ லான்ச்ல வந்துட்டு சொன்னது மாதிரியே குப்பையில இருந்து விழுந்து பிறண்டு பயங்கரமா குட்டிக்காரனெல்லாம் அடிச்சு பயங்கரமா பண்ணியிருக்காரு தனுஷ் இந்த படத்துல. ரொம்ப அருமையா வந்திருக்கு படம்.